ஏழு சம் யோவான் நான்கு இருபத்தி ஏழு. அத்தருணத்தில் அவருடைய சீசர்கள் வந்து அந்த ஸ்திரீயுடனே பேசுகிறது பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ஆகிலும் என்ன தேடுகிறாவது, என்ன விஷயம் அப்படின்னு யாருமே அவர்கிட்ட கேட்கல. அப்பொழுது அந்த ஸ்திரீ வந்து குடத்தை வச்சுட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை கூப்பிட போயிட்டு, அப்போ சரிங்களா, இப்போ சீசர்களை கேட்குறாங்க அவரை நோக்கி, ரபி போஜனம் பண்ணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டார்கள். சாப்பிடுங்க அப்படின்றாப்புல. அதற்கு அவர், நான் புசிப்பதற்கு நீங்கள் அறியாத ஒரு போஜனம் எனக்கு உண்டு என்றார். ஆமென். அப்பொழுது சீசர்கள் ஒரு ஒருவர் பார்த்து, யாராவது அவருக்கு போஜனம் கொண்டு வந்திருப்பார்களோ என்றார். ஆமென். அடுத்து முப்பத்தி நாலாம் வசனத்துல இருக்கு, யார் சாப்பாடு கொடுத்துருப்பா அப்படின்னு அது ஏசப்பா சொல்றாங்க. அதுக்கு விளக்கம், ஏசு அவர்களை நோக்கி, நான் என்னை சொல்லுங்க, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமா இருக்கிறது. கையை தட்டி கையை தட்டி, நல்ல நல்ல நல்ல. ஏசப்பா சொன்ன வார்த்தை, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமா இருக்கிறது. இப்படி ஒரு முடிவு எடுங்கன்றேன். அதுதான் உங்களுக்கு இந்த பசியை கொடுக்க தான் வந்திருக்கிறேன், தாகத்தை கொடுக்க தான் வந்திருக்கிறேன். இதுதான் மெய்யான போஜனம். சொல்லுங்க, ஏசப்பா என்ன அனுப்புனதின் நோக்கத்தை நிறைவேற்றுவேன். நான் அவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமா இருக்கிறது. அதுதான் எனக்கு சாப்பாடு அப்படின்றார். எத்தனை நேரம் நம்புறீங்க? ஆமென். ரொம்ப முக்கியமான வார்த்தை. அவருக்காக வாழணும் பாருங்க. ஆமென். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, கிறிஸ்தவ வட்டாரத்துல கிறிஸ்தவர்களுடைய நிலைமை, கிறிஸ்துவினுடைய நிலைமை என்ன ஒரு கேலி கூத்தா இருக்கு. இன்னைக்கு பாருங்க, அற்புதம் நடந்தா அதை அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ ஒரு ஒரு ஆவிக்குரிய சபையில ஆவில நிரம்பி விழுறது, அந்நிய பாஷை பேசுறது, உருள்றது, சிரிக்கிறது, அழுறது, இதெல்லாம் பார்த்து கிண்டல் பண்ற அளவுக்கு தான் பெண் சபை இருக்குது. கிண்டல் பண்றாங்க, சரிங்களா? ட்ரோல் பண்றாங்க, ட்ரோல் பண்றாங்க. ஒரு பாஸ்டர் இப்படி கையை விட்டுனா பொத்துன்னு அபிஷேகத்துல விழுறவங்களை ட்ரோல் பண்றாங்க. இந்த ஊழியக்காரரை கிண்டல் பண்றாங்க, ஏமாத்துறாங்க. வீல் சேர்ல வந்தவங்களே எழுப்பி விட்டு நடக்க பண்ணா செட்டப் பண்றாங்க. கட்டி மறைஞ்சிச்சுன்னா செட்டப் பண்றாங்க. இது உலகமாக உருட்டுன்றாங்க. அப்படின்னா அவ்வளோ பேரும் எதுக்கு ஆஸ்பத்திரி இருக்கு, அவ்வளோ பேரும் அங்கே போயிட வேண்டியதானே? இப்படியெல்லாம் கேவலமாக பேசுகிறாங்க. இருக்கா இல்லையா? காரணம் என்னன்றீங்க? நம்ம தான் அவருடைய சித்தத்தை செய்து அவருடைய கிரியை முடிக்கிறதுக்கு வைராக்கியமாக இருக்கணும். வாழாளுக்கு ஃப்ரீயாக விட்டுட்டு சுவிசேஷத்தை சாதாரணமாக எடுத்துக்கிட்டு, புரியுதுங்களா? அவர் நம்மளை எதுக்காக அழைச்சார்னு நோக்கத்தையே கைவிட்டுட்டு வீடு கட்டுறது, சொத்து சேர்க்கறது, பிள்ளைகளை இப்படி இப்போ கல்யாணம் கட்டி கொடுக்கணும், இதுலேயே ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் பாருங்க. இதுவே நம்ம ஜெப குறிப்பாகவே மாறிட்டு நம்ம சித்தமே இதுவாகி போச்சு. அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி அவருடைய கிரியை முடிக்கிறது தான் நம்முடைய சாப்பாடாகவே இருக்கணும். அதுனா என்ன சொல்றது, சாப்பாடுன்னா என்ன அர்த்தம்? எப்படி சாப்பாட்டை நம்ம ரசித்து ருசித்து விரும்பி சாப்பிடுவோம், அதுக்காக எவ்வளோ எஃபர்ட் போடுவோம். காலைல எழுந்துச்சி சமைச்சு ரெடி பண்ணி சாப்பிட்றோம் இல்லையா, அந்த அளவுக்கு எஃபர்ட் போடணுன்றார். அப்போ பாருங்க, இதுதான் உண்மையான போஜனம், இதுதான் நம்ம செய்ய வேண்டிய செயல். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம மற்ற எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கிறோம். இன்றைக்கும் நமக்கு வீடு தேவையான தேவை, வாகனத்தை இன்னைக்கு கூட நான் வாகனம் வேணும்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். வாகனத்தை தருவாருன்றேன், திருமண காரியத்தை நல்லபடியாக நடப்பீங்கன்றேன், இந்த மாதம் வாக்குத்தத்தமே சொல்லியிருக்கிறேன், உங்கள் பிள்ளைகளுக்கு நகைகளால் தரிப்பிப்பீங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நான் மாற்றி மாற்றி அன்னைக்கு எப்படி பேசுனீங்க, இன்னைக்கு அதை நல்லா தெளிவாக நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். இதுக்கு முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுறவங்கள மாறும்போது கட்டாயம் நம்ம வாழ்க்கையில் எல்லா ஆசீர்வாதமும் தானாக வரும் பிரதர் அண்ட் சிஸ்டர். புரியுதுங்களா? புரியுதுங்களா? எத்தனை பேர் புரியுது? ஃபுல்லாக நம்மளுடைய சித்தம் நோக்கம் எதை நோக்கி இருக்குன்னு ட்ரை பண்ணுங்க, யோசிச்சு பாருங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்து நம்ம சித்தம் என்ன, எதுக்காக வாழ்கிறோம், யாருக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நம்ம குடும்பம், நம்ம வாழ்க்கை, நம்ம சுயத்துக்காகவே வாழ்ந்துட்டு இருப்போம். நம்ம பேரை பெருமைப்படுத்து, நம்மளை பற்றி யோசிக்கிறது, நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கிற இதையே யோசிச்சுட்டே இருப்போம். ரைட்டு, நல்லது. ஆனால் முழுக்க முழுக்க இதுலேயே யோசனை, நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து கனவு காங்கிறது, நம்ம பிள்ளைகளை குறித்து கவலைப்படுறது, கனவு காங்கிறது இல்லைன்னா கவலைப்படுறது, ஃபீல் பண்ணுறது, சரிங்களா? ஆ தேவன் மேலே எரிச்சல் படுறது, கோவப்படுறது, அவரை திட்டுறது, அவருடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் ஒரு மாதிரி விரக்தியில் சுற்றுறது, அப்படிலாம் செஞ்சிட்ருப்போம் பாருங்க. அதுல இருந்தெல்லாம் கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார். எத்தனை பேர் புரியுது சொல்லுங்க? ஏசப்பா சொல்றாங்க, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்கிறது செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே ஆம் என்னுடைய போஜனமா இருக்கிறேன் என்று சொன்னார். நான் அந்த பசியை தான் உங்களுக்குள்ள விதைக்க வந்திருக்கிறேன். ஆமென். அப்படி ஒரு வைராக்கியமா இருக்கணுங்க. இன்னைக்கு ஏசப்பா எவ்வளோ கேவலமாக பேசுகிறவங்கெல்லாம் ஒரு நாள் ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம தான் வாழ்ந்து காட்டணும். ஏன்னா நீங்கள் தான் எனக்கு சாட்சிகள்னு சொல்லியிருக்கிறார். உங்களை கொண்டு தான்டா நான் அற்புதம் செய்ய முடியும், அதுக்கு தான் நான் உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறேன்றார். நம்ம கோஆப்ரேட் பண்ணாமல், நம்ம இடம் கொடுக்காம, நம்ம உலகபூர்வமான இதுலேயே ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அதுலேயே மூழ்கி போயிட்டோம். அதுல இருந்தெல்லாம் கர்த்தர் நம்ம விடுவிப்பார். பாருங்க.